ஆனா ஹிஸ்புல்லா விட்ட ஏவுகணைகளை விட பலம் பொருந்திய பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஈரான் வச்சிருக்கிறாங்க.
ஓஹோ,
ஆமா. அப்ப இந்த ஏவுகணைகள் வரும்பொழுது இவர்கள் ஒரு 10 ஏவுகணை விடுறாங்க அப்படிங்கும் பொழுது அது மீறி போனா உங்களுடைய தடுப்பு பாத்தீங்கன்னா வந்து ஒரு 2-3 தான் தடுக்குமே தவிர மீதி 7 தடுக்காது. மீதி 7மே வந்து பாத்தீங்கன்னா வந்து அதனுடைய இலக்கை தாக்கி.
இலக்கு அடைஞ்சிரும்.
ஆமா. ஆனா அது வரும் பொழுது பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தூரத்தை அடைந்தவுடன் பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஏவுகணை வந்துட்டு இருக்கு, அதுல இருந்து 26 ஏவுகணை பிரிஞ்சு மறுபடியும் வருது.
தடுப்பு ஆற்றலை அனுப்புற போது ஒன்னதான் அனுப்புவாங்க, ஆனா அது 26ஆ பிரிஞ்சிரும்.
ஆமா, பிரிஞ்சிரும். அப்ப 26 அனுப்பின ஒண்ணு 27 ஏவுகணைகள் ஒரு நேரத்துல வந்து தாக்குதல் நடத்தும்.
ஓ
அப்ப அந்த 27மே போகும்போது வான் தடுப்புனாலும் மீறி போனா ஒரு 5-6 தான் தடுக்கும், மீதி எல்லாமே இலக்கை அடைஞ்சிரும்.
ஓ
உலகம் முழுவதுமே வந்து பாத்தீங்கன்னா வந்து இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் எடுத்து அமெரிக்காவுக்கு கொடுக்கறது, எங்கெங்க ஆக்கிரமிக்கணும், எங்க எப்படி ஆக்கிரமிக்கணும், அந்த உள்ளூர்ல வந்து இனக்குழுக்கள் எந்த ஒரு ஊரா இருந்தாலும் அங்க வந்து பிரிவுகள் இருக்கும், ஒரு ஏதோ ஒரு பிரிவு இருக்கும் பாத்தீங்கன்னா. அந்த பிரிவுகளுக்குள்ள இனக்குழுக்கள் அது வந்து அவர்களுக்குள்ள வந்து சண்டை மூட்டி விடுறது. பட் இவர்கள் வந்து கண்டமிட்டு கண்டம் பாயக்கூடிய ஏவுகணைகள் வச்சிருக்காங்க.
ஆமா, கிம் ஜாங் உன் அதை சோதிச்செல்லாம் பார்த்துட்டாரு.
அது சோதிச்செல்லாம் பார்த்துட்டாரு.
அதுக்கு முன்னாடியே வந்து அமெரிக்காவை மிரட்டியும் இருக்காரு. ஒரு பட்டன்ல உன் நாட்டையே அழிச்சிருவேன் அப்படின்லாம் வந்து மிரட்டி இருக்காரு.
இந்த திராவிடர் கழகத்துல வந்து அருள்மொழி இருக்காங்க இல்லைங்களா, அவங்க பேசுறாங்க.
ம்
அதாவது இவர்கள் வந்து பிறப்பால் யாரும் உயர்வில்லை தாழ்வில்லைன்னு ஒரு விஷயம் சொல்றதெல்லாமே இருக்கிறவங்களே பேசுறாங்க.
ம்
யூதர்கள் வந்து அறிவியல் சிறந்தவர்கள், அவருடைய புத்தி கத்தியின் முனையை விட அவர்களுடைய புத்தி வந்து கூர்மையானது, இப்படி எல்லாம் அவங்க பேசுறாங்க.
கூர்மையானது.
எந்த கணக்குல இவர்கள் வந்து சமூக நீதி பேசுறாங்க, சமதர்மம் பேசுறாங்க, எனக்கு புரியல.
இந்த ஈரான் இஸ்ரேல் தாக்குதலுக்கு ஈரான் பயன்படுத்திய ஆயுதங்கள், இந்த தொழில்நுட்பம் என்னங்க தோழர்?
அதுல வந்து முதல்ல வந்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா பாலிஸ்டிக் ஏவுகணைன்னு ஒரு ஏவுகணையை யூஸ் பண்றாங்க. பாலிஸ்டிக்.
ம்
இப்ப நெத்தன்யாகு வந்து நார்மலா பேசும்பொழுது அவர் வந்து சொல்லுவார் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாலிஸ்டிக் தொழிற்சாலையை நாங்க அழிக்க போறோம், ஈரானுடைய பாலிஸ்டிக் தொழிற்சாலையை அழிக்க போறோம், பாலிஸ்டிக் இந்த ஏவுகணைகள் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலா இருக்கு அப்படின்னு ஒரு விஷயமும் சொல்றாரு. அணு ஆயுதம் மட்டும் இல்லாம பாலிஸ்டிக்னு சொல்றாரு. இந்த பாலிஸ்டிக்கே வந்து பாத்தீங்கன்னா வந்து கொஞ்சம் அதுல பாத்தீங்கன்னா வந்து எப்படியும் வெயிட் பாத்தீங்கன்னா வந்து ஒரு துவக்க நிலையில் இருக்கக்கூடிய ஏவுகணையில 800 கிலோல இருந்து துவங்கும். அது வந்து பாத்தீங்கன்னா அதோட மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஒரு 2000 கிலோ வரை அந்த ஏவுகணை இருக்கும்.
ம் சரி.
அது போய் தாக்கி இலக்கை அழிக்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக ஒரு மிகப்பெரிய கட்டிடம் தகர்க்கலாம்.
ஓஹோ.
அதான் பாலிஸ்டிக் ஏவுகணையினுடைய ஒரு
ஏவுகணை தடுப்பு எந்திரங்களால தடுத்துட முடியாதா?
அயன் டோம்னு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து இவர்கள் உலகத்தை வந்து பூச்சாண்டி காட்டிருக்க வேண்டிய பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ரொம்ப வருஷமா அயன் டோம், எங்களுடைய அயன் டோமை கடந்து எதுவுமே வந்துட முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து டாட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஏவுகணை தடுப்பு சிஸ்டம், அது வந்து அமெரிக்கா கொடுத்தது.
சரி.
இந்த அயன் டோம் அமெரிக்கா கொடுத்ததுதான்.
சரி.
இதெல்லாமே எங்களுக்கு இருக்கு, இதை தாண்டி யாருமே வர முடியாதுன்னு சொன்னாங்க.
ம்.
ஆனா இது எல்லாம் என்னைக்கோ பாத்தீங்கன்னா ஹிஸ்புல்லா ஒரு முறை வந்து இவர்கள் மீது தாக்குதல் நடத்தும் பொழுதே பாத்தீங்கன்னா இது எல்லாம் கடந்து இவர்கள் ஏவுகணை விட்டாங்க. ஆனா ஹிஸ்புல்லா விட்ட ஏவுகணைகளை விட பலம் பொருந்திய பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஈரான் வச்சிருக்கிறாங்க.
ஓஹோ.
ஆமா. அப்ப இந்த ஏவுகணைகள் வரும்பொழுது இவர்கள் ஒரு 10 ஏவுகணை விடுறாங்க அப்படிங்கும் பொழுது அது மீறி போனா இவர்களுடைய தடுப்பு பாத்தீங்கன்னா வந்து ஒரு 2-3 தான் தடுக்குமே தவிர மீதி 7 தடுக்காது. மீதி 7மே வந்து பாத்தீங்கன்னா வந்து அதனுடைய இலக்கை தாக்கி, ஆமா, இலக்கை தாக்கி அழிக்கும்.
இலக்கு அடைஞ்சிரும். ம்.
அது மட்டும் இல்லாம அதுக்கு அடுத்த ஒரு ஆயுதம் அப்படின்றது பாத்தீங்கன்னா வந்து ஹைப்பர்சோனிக்னு ஒரு ஆயுதம் பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஏவுகணை.
ம். ம்.
இந்த ஹைப்பர்சோனிக்கு பாலிஸ்டிக்கை விட கொஞ்சம் பாத்தீங்கன்னா வந்து அட்வான்ஸ்டு. அப்போ அதுலயும் பாத்தீங்கன்னா வந்து இவர்கள் வந்து தோற்றுதான் போனாங்க. ஹைப்பர்சோனிக்கை எவ்வளவோ முயற்சி பண்ணி தடுக்க பார்த்தாங்க, தடுக்க முடியல. 10 வருட இடத்துல 2 தான் வந்து அவர்களால் தடுக்க முடிஞ்சது, தடுக்க முடியல. அதுக்கு அடுத்தது சூப்பர் சோனிக்னு ஒரு ஏவுகணை அவங்க பண்ணியிருந்தாங்க.
ஓகே.
அந்த சூப்பர் சோனிக் ஏவுகணையும் அதே மாதிரி தான் பாத்தீங்கன்னா வந்து 10க்கு 2 தான் வீதம் தடுத்தாங்க. அது முடிச்சதுக்கு அப்புறம் ஃபத்தே ஏவுகணைன்னு ஒண்ணு பாத்தீங்கன்னா வந்து இந்த ஃபத்தே ஏவுகணை விடும் பொழுது எதையுமே அவங்களால தடுக்க முடியல. அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா வந்து இவர்கள் ஃபத்தே விட்டு இந்த இதையே வந்து பாத்தீங்கன்னா அவர்களுடைய மிக வானுயர்ந்த கட்டடங்களை எல்லாம் அழிக்கும் பொழுது
அமெரிக்காவினுடைய தடுப்பையுமா தகர்த்துருச்சு?
அமெரிக்காவினுடைய தடுப்பு பாத்தீங்கன்னா இப்ப லேட்டஸ்டா கொடுத்திருக்கிறது பாத்தீங்கன்னா டாட் அப்படின்ற ஒரு தடுப்பு.
சரி.
அதுல வந்து பாத்தீங்கன்னா அதுல ஒரு நார்மலாவே அதுல ஒரு ஆள் வந்து உங்களுக்கு என்ன ஏவுகணை தடுப்பு அப்படின்றது என்ன எப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து ஏவுகணை வருது, அந்த ஏவுகணையை இன்னொரு ஏவுகணை தான் போய் பாத்தீங்கன்னா தாக்கி அழிக்கும்.
ம். சரி.
அப்ப அதுல லோட் பண்ணணும் பாத்தீங்கன்னா இந்த லோட் பண்றதுக்கு 90 பேர் வேணும், 90 ராணுவ வீரர்கள் வேணும்.
ம். ம். ம்.
அப்போ இவர்கள் ஏற்கனவே பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு வந்து ராணுவ வீரர்களை இழந்திருக்காங்க. இஸ்ரேல் வந்து காசால வந்து ஹமாஸினுடைய இதுல வந்து ஹமாஸோட போட்ட போர்ல வந்து நிறைய வீரர்களை இழந்திருக்காங்க, டெய்லி இழந்துட்டு இருக்காங்க.
ம்.
அப்ப இவர்களுக்கு பெரிய அளவுக்கு பாத்தீங்கன்னா ராணுவ வீரர்களுடைய பற்றாக்குறை இங்க இஸ்ரேலுக்கு இருக்கு. இப்ப 90 பேர் பாத்தீங்கன்னா வந்து இந்த வான் தடுப்பு ஏவுகணைகளை வந்து லோட் பண்றதுக்கு இதெல்லாம் பெரிய ஒரு சிரமம் இருக்கு, பிராக்டிக்கலாவே ஒரு பெரிய ஒரு சிரமம் இருக்கு. ஆனாலும் அதையும் தாண்டி அவர்கள் பண்றாங்க. பட் அதனாலையும் முடியல. அது ஏன் முடியலன்னு கேட்டீங்கன்னா வந்து இப்ப வந்து சூப்பர் சோனிக் வந்து ஏவுகணை அங்கிருந்து வருது அப்படிங்கும் பொழுது அது ஒரு ஏவுகணை தான் வருது, வர்றதா இவங்க கணக்கு போடுறாங்க.
ம்.
இந்த இதுக்கும் பாத்தீங்கன்னா வந்து வான் தடுப்பு கருவிக்கும் அது ஒண்ணு வர்றதான் தெரியும்.
ம்.
ஆனா அது வரும் பொழுது பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தூரத்தை அடைந்தவுடன் பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஏவுகணை வந்துட்டு இருக்கு, அதுல இருந்து 26 ஏவுகணை பிரிஞ்சு மறுபடியும் வருது.
தடுப்பு ஆற்றலை அனுப்புற போது ஒன்னதான் அனுப்புவாங்க, ஆனா அது 26ஆ பிரிஞ்சிரும்.
ஆமா, பிரிஞ்சிரும். அப்ப 26 அனுப்பின ஒண்ணு 27 ஏவுகணைகள் ஒரு நேரத்துல வந்து தாக்குதல் நடத்தும்.
ஓ.
அப்ப அந்த 27மே போகும்போது வான் தடுப்புனாலும் மீறி போனா ஒரு 5 6 தான் தடுக்கும், மீதி எல்லாமே இலக்கை அடைஞ்சிரும்.
ஓ. ஓ.
அது மட்டும் இல்லாம இன்னொரு டெக்னிக் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய யுத்த தந்திரம் என்ன பண்ணுவாங்கன்னா, ட்ரோன் அனுப்புவாங்க, டம்மி ட்ரோன் அனுப்புவாங்க. அப்ப இந்த இது வந்து ஒரு மெஷின் தான் பாத்தீங்கன்னா வந்து இது வந்து அப்சர்வ் பண்ணி அதுக்கு டம்மியா ஒரிஜினலா அதெல்லாம் தெரியாது, வருது அடிக்கணும், அதை அடிக்கும், அந்த நேரத்துல மிசைல் அங்க போய் அடிக்கும்.
ஆமா. ம். ம். ம்.
அந்த மாதிரியான ஒரு டெக்னிக்லையும் அவர்கள் மிக பெரிய அளவுக்கு பயன்படுத்துறாங்க. இப்ப இறுதி கட்டம் வரும்பொழுது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர்களுடைய வான் பாதுகாப்பு சிஸ்டம் எதுவுமே ஒர்க் பண்ணல. இப்ப அதனாலதான் அவர்கள் பாத்தீங்கன்னா வந்து நேத்து எல்லாம் பாத்தீங்கன்னா நேற்று காலையிலேயே இது வந்து பாத்தீங்கன்னா போன வாரமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இன்னும் எங்களுக்கு வந்து ஒரு வாரம் இல்லாட்டி 10 நாள் தான் தாக்கு பிடிக்க முடியும் அப்படின்னு அமெரிக்கா கிட்ட வந்து நெதன்யாகு வந்து ஒரு கோரிக்கை வைக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ம். ம்.
என்ன அந்த கோரிக்கையினுடைய சாராம்சம் எப்படி வச்சாருன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு நீங்க வந்து ஈரான்கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்துங்க, இல்லாட்டி நீங்க எங்க கூட சேர்ந்து இங்க போர்ல இல்ல ஈரான் அடிங்க, இதுதான் அவங்க வச்ச கோரிக்கை.
ஈரான் அடிங்க. ம்.
ஆனா நெதன்யாகு இவரு பாத்தீங்கன்னா ட்ரம்ப்பும் பாத்தீங்கன்னா வந்து இதுக்கு பொறுமையா வந்து அவர் பொறுமைன்ட்டு இல்ல, இது அவர்களும் பாத்தீங்கன்னா ஒரு தந்திரமா தான் நேரம் பார்த்து அடிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஏன்னா இப்ப அமெரிக்காவும் பாத்தீங்கன்னா வந்து ஈரானுடைய இவ்வளவு பெரிய ஒரு ஏவுகணை பலத்தை எதிர்பார்க்கல. இதுல வந்து இப்போ ஈரான் வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க, என்னன்னா முதல் தலைமுறை ஏவுகணையை தான் நாங்க, அதாவது ஓல்டு வெர்ஷன் கிட்டத்தட்ட 20 வருடத்திற்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஏவுகணைகளை தான் நாங்க பயன்படுத்தி இருக்கிறோம். புதிய தலைமுறை ஏவுகணைகள் நாங்கள் இன்னும் தொடாம ஃப்ரெஷ்ஷா வச்சிருக்கோம்.
ஓஹோ!
ஆமா ஆமா, அது ஒண்ணு சொல்லு,
இது ஒரு தனிப்பட்ட முறையில இது ஒரு அச்சுறுத்தல் மாதிரில இருக்கு.
அச்சுறுத்தல் தான், பட் அது உண்மைதான் பாத்தீங்க, உண்மைதான் உண்மைதான்.
ம். உண்மைதானே அது? ஓ!
ஏன்னா இப்போ இஸ்ரேலே என்ன ரிப்போர்ட் கொடுத்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரேலுக்கு தெரிஞ்ச 28,000 ஏவுகணைகளை இன்னும் அவர்கள் வைத்திருக்கிறார்கள், புதிய தலைமுறை ஏவுகணைகளை வச்சிருக்காங்கன்னு இஸ்ரேல் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க.
மொசாட் கொடுக்குது.
ஆமா, இப்போ இந்த இவர்கள் இந்த ஏவுகணை பலம் அப்படின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா யாராலும் தொட முடியாது அப்படின்ட்டு ஒரு அவங்களுக்கு ஒரு சேலஞ்ச் வச்சிருந்தாங்க.
ம்.
மொசாட் எல்லாம் பார்த்தீங்கன்னா யாராலும் தொட முடியாது. இப்ப மொசாட்னா மொசாட் மட்டும் இல்லை, உங்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து அதுல வந்து மொசாட் வந்து உங்களுக்கு உலகம் முழுவதுமே வந்து பாத்தீங்கன்னா வந்து இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் எடுத்து அமெரிக்காவுக்கு கொடுக்கறது, எங்கெங்க ஆக்கிரமிக்கணும், எங்க எப்படி ஆக்கிரமிக்கணும், அந்த உள்ளூர்ல வந்து இனக்குழுக்கள் எந்த ஒரு ஊரா இருந்தாலும் அங்க வந்து பிரிவுகள் இருக்கும், ஒரு ஏதோ ஒரு பிரிவு இருக்கும் பாத்தீங்கன்னா, அந்த பிரிவுகளுக்குள்ள இனக்குழுக்கள் அது வந்து அவர்களுக்குள்ள வந்து சண்டை மூட்டி விடுறது, மூட்டி விட்டு அவர்களுக்கு ஆயுதம் கொடுத்து அவர்கள் சண்டை போடும் போது பாத்தீங்கன்னா அந்த இடத்தை வந்து இவர்கள் கைப்பற்றிக்குவாங்க. இதையெல்லாம் எப்படி பண்ணணுன்ற தகவல் கொடுக்கறதே வந்து மொசாட்டு தான். அப்ப மொசாட்டு வந்து யாரும் டச் பண்ண முடியாது. உள்ளூர்ல வந்து மொசாட்டினுடைய இன்னொரு அமைப்பு இருக்கு பாத்தீங்கன்னா இஸ்ரேலுக்குள்ள சிம்பத்ததுக்கு பேரு.
ம்.
இப்ப மொசாட்டினுடைய தாய் அமைப்பு ஒண்ணு இருக்கு, அமான்.
ம்.
இவர்கள் பாத்தீங்கன்னா வந்து மொசாட்டினுடைய ராணுவ தளம் வந்து வச்சிருக்காங்க, மிக பிரம்மாண்டமான தளம் அது வந்து பாத்தீங்கன்னா. அதுல வந்து ரிசர்ச் பண்ணக்கூடிய ஆயுதங்கள் அதெல்லாம் வந்து புதுசா வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த போய் அடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நச்சு கிருமிகள் உண்டாகிற மாதிரி ஆயுதங்கள், இதனுடைய ரிசர்ச் சென்டர், இதெல்லாம் மொசாட்டினுடைய தலைமையில் வரும். இந்த மொசாட்டினுடைய தலைமையகமே மொத்தமாக தகர்க்கப்பட்டது ஈரானுடைய ஏவுகணையில.
இப்போ ம்.
ஆமா, சமீபமா ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் தகர்க்கப்பட்டது.
ம்.
அதுக்கு முன்னாடி கொஞ்சம் இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல போட்டோ போட்டிருந்தாங்க மொசாட் போட்டோ. அது உண்மை அல்ல, அது உண்மையான தகவல்.
ம். ம்.
அது ஒரு இதுல ஆர்வத்துல யாரோ பண்றாங்க, அது உண்மையே கிடையாது. பட்
இப்ப ஈரானோட இந்த தாக்குதல் கிட்டத்தட்ட வந்து இஸ்ரேலை வந்து நிலைகுலைய வச்சிருக்கு அப்படிங்கிற சூழ்நிலையில பாலஸ்தீன சிக்கல் என்ன ஆகும்?
இப்போ இதனுடைய நோக்கமே என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து இப்போ ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இப்போ போர் இங்கிருந்து தொடங்கி இங்க வந்து நின்று இருக்கிறதுக்கு காரணமே வந்து பாலஸ்தீனம் தான். பாலஸ்தீன விடுதலை அடிப்படையாக கொண்ட போர் தான் இந்த போர். பார்த்தீங்கன்னா வந்து பாலஸ்தீன மக்களுக்கு இந்த பேரழிவிலிருந்து மக்கள் தினம் தினம் கொல்லப்படக்கூடிய அவல நிலையிலிருந்து வெளியே வரணும் அப்படின்றது தான் இந்த வாரம் நடக்குது. இப்போ இதனுடைய மையப்புள்ளி என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஈரான் கட்டாயமா வந்து இவ்வளவு நாள் இவ்வளவு வருடங்கள் இவர்கள் வந்து அமெரிக்காவை எல்லாம் பார்த்துட்டு மேலை நாடுகளை பார்த்துட்டு இருக்கிறனால இவர்கள் கட்டாயமாக அவதானித்திருப்பார்கள். இவர்கள் ஒருபோதுமே வந்து எனக்கு கேட்டீங்கன்னா வந்து இவர்கள் வந்து உடன்படிக்கைக்கு போகும் பொழுது இந்த அரசியல் தீர்வல்லாத உடன்படிக்கைக்கு அவங்க போறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்ப அரசியல் தீர்வை நாளைக்கு வந்து இன்னும் வந்து பாத்தீங்கன்னா வந்து வெறும் வாய் வார்த்தையில தான் அவர் பாத்தீங்கன்னா வந்து போரை வந்து பாத்தீங்கன்னா வந்து இவர்கள் வந்து நிறுத்தி வச்சிருக்காங்களே தவிர எதுவுமே கையொப்பம் இடப்படவில்லை, கைச்சாற்று எதுலையும் இடப்படல. அப்ப இந்த கையொப்பம் இடப்படும் பொழுது பேச்சுவார்த்தை அங்க நடக்கும்.
ஆனா போர் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கா?
போர் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு.
நிறுத்தி வச்சதுக்கு ட்ரம்ப் சொல்றது மாதிரி அவர் தான் காரணமா?
அப்படி ட்ரம்ப் ஒரு காரணம், ட்ரம்ப் சொல்ற அப்படி பாத்தீங்கன்னா வார் நிறுத்துங்கன்னு சொல்ற அப்படி இப்போ
அப்படி இந்தியா பாகிஸ்தான் வாரை நான் தடுத்து நிறுத்தினது போல இஸ்ரேல் ஈரான் வாரை நான் தடுத்து நிறுத்திருக்கிறேன்னு சின்ன பிள்ளை மாதிரி சொல்றாரு.
சொல்றாரு. நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த அணு ஆயுத தயாரிப்பு நிலையங்களை வந்து நாங்க தாக்கி அழிக்க போறோம்னு சொல்லி 2-3 நாளைக்கு முன்னாடி இவர்களுடைய மிக பிரம்மாண்டமான அது வந்து ரொம்ப அதாவது வெயிட்டா இருக்கக்கூடிய மிக கனமான இருக்கக்கூடிய அந்த இதுதான் பாத்தீங்கன்னா மிசைல் எடுத்துக்கொண்டு வந்து தான் அந்த B2B அப்படின்றது பாத்தீங்கன்னா வான்வழியாக வந்து அவர்களுடைய தளங்கள் மீது வந்து தாக்குதல் பண்ணாங்க. மொத்தம் 3 தளங்கள் மீது தாக்குதல் பண்ணாங்க.
யாரு?
அமெரிக்கா தாக்குதல் பண்ணிச்சு ஈரானுடைய தளங்க இது மீது. அது பண்ணக்கூடாது. அவர்கள் என்னன்னா அது வந்து அந்த நாட்டினுடைய இறையாண்மையை மீறுவதுதான். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த இடத்துல வந்து அணுமின் நிலையங்கள்லாம் இருக்கு அப்படின்னா வந்து அணுமின் நிலையங்கள் மீது இந்த மாதிரி ஆயுத தாக்குதல் நடத்தினா அந்த கசிவு இருக்கு இல்லைங்களா, அணு கசிவுனால பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லோருமே வந்து கொல்லப்படுவார்கள்.
பக்கத்துல இருக்க இஸ்ரேலும் கொல்லப்படுமே.
அது இல்ல, இஸ்ரேல் தூரமா இருக்கு, 5000 2000 கிலோமீட்டர் 2500 கிலோமீட்டர் அந்த பக்கம் இருக்கு.
ம் ம்
இஸ்ரேலுக்கு பாதிப்பு வராது. ஆனா ஈரான் மக்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு உண்டாகும்,
செர்னோபில்ல ஏற்பட்ட அந்த பெரும் பாதிப்பு இங்கே ஏற்படும்.
ஏற்படும்.
ம்
அதைத்தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து இவங்க செஞ்சாங்க, அமெரிக்கா செஞ்சாங்க 3 நாட்களுக்கு முன்னாடி. பட் அங்க வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் வர்ற விஷயம் வந்து ஏற்கனவே இவர்களுக்கு தெரிஞ்சிருக்கிறனால ஈரான் அங்கிருந்து எல்லாத்தையுமே மாத்திட்டாங்க. அவர்களுடைய யுரேனியம் எல்லாமே செறிவூட்டு எல்லாமே வேற இடத்துக்கு மாத்திருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து நீங்க எங்களுடைய நாட்டின் மீது வந்து எங்களுடைய இறையாண்மையை கடந்து நீங்க பண்ணிருக்கீங்க, இது சர்வதேச குற்றம், இதற்கு நாங்கள் தகுந்த பதிலடி கொடுப்போம்னு ஈரான் சொல்லியிருந்தாங்க.
ம்
சொன்ன மாதிரியே அவர்கள் வந்து கத்தாரில் இருக்கக்கூடிய, UAE இருக்கக்கூடிய, ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க ராணுவ தளங்கள் இருக்கு, இவர்கள் தளவாடங்கள் எல்லாமே வச்சிருக்காங்க. இவர்கள் இந்த மத்திய இவர்கள் இருக்கக்கூடிய அமெரிக்கா, இவர்களுக்கு மத்திய கிழக்கில் என்ன வேலைன்னு ஒரு விஷயம் இருக்கு. எதற்காக இவர்கள் வந்து இவருடைய ஆயுத இந்த ராணுவ கட்டளை தளங்கள் எல்லாம் மத்திய கிழக்கில் ஒவ்வொரு நாட்டையும் வச்சிருக்காங்க, சவுதி அரேபியால வச்சிருக்காங்க. அப்ப இத்தனை இடங்கள் மீதும் வந்து ஈரான் வந்து பாத்தீங்கன்னா இவர்களுடைய 2-3 நாளைக்கு முன்னாடி இவர்களுடைய ஏவுகணைகளை விட்டு தாக்குதல் பண்ணாங்க.
அந்த தாக்குதலை இப்ப வந்து இப்ப கத்தார் தடுக்குது. கத்தார் ஒரு இஸ்லாமிய நாடு.
ஈராக் ஒரு இஸ்லாமியர் நாடு. அமெரிக்க தளங்களை வந்து தாக்குறதுக்கு ஏவுகணைகள் போகும்போது கத்தார் வந்து எதுக்கு அதை தடுக்குது?
இப்போ இவர்கள் வந்து ஏவுகணை வந்து ஈரான் விடும்பொழுதே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நாங்க வந்து அட்டாக் பண்ண போறோம்னு கத்தார்கிட்ட இன்ஃபர்மேஷன் கொடுத்து தான் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க, நாங்க இந்த மாதிரி ஏவுகணை இந்த நேரத்துக்கு விடுவோம், நீங்க அந்த மக்கள் எல்லாம் அப்புறப்படுத்திடுங்க அப்படின்னு சொல்லி தான் பண்றாங்க.
சரி. ம் ம்
இந்த கத்தார்கிட்ட சொன்னோன்னா கத்தார் உடனே அமெரிக்காவுக்கு சொல்லுவாங்கன்னு இவங்களுக்கு தெரியும், தெரியாம எல்லாம் கிடையாது.
ம் ம்
அப்ப தெரிஞ்சுதான் சொல்றாங்க. அமெரிக்காவுக்கு தெரிஞ்ச உடனே அங்க இருக்கக்கூடிய ராணுவ வீரர்களை, அமெரிக்க ராணுவ வீரர்களை அப்புறப்படுத்திடுறாங்க.
ஓகே.
அதனால அங்க உயிரிழப்பு ஏற்படல. கத்தார் ஏன் தடுக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, கத்தாருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வணிக இது வந்து பாத்தீங்கன்னா வந்து போக்குவரத்து கத்தாருக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கு.
ஆமாம், ஒரு பிஸ்னஸ் காரிடர் மாதிரி அது.
இந்த ஆமா ஆமா அந்த பிசினஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து பெரிய அளவுக்கு எண்ணெய் வணிகம் வந்து இவர்கள் கொடுத்துட்டு இருக்காங்க, அமெரிக்கா கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆ.
அது ஒன்று இருக்கு. கத்தாரும் பாத்தீங்கன்னா வந்து இந்த ஆயுதத்தில் மிகப்பெரிய அளவுக்கு தன்னிறைவு அடைந்த நாடாக தான் தன்னை காத்திக்கிறது. சின்ன நாடு தான், ஆனா பொருளாதாரத்தில் மிகப்பெரிய தன்னிறைவு அடைந்த நாடு. மிகப்பெரிய தன்னிறைவுன்னா மிகப்பெரிய தன்னிறைவு. அமெரிக்கா பார்த்து இப்போ ட்ரம்பே பாத்தீங்கன்னா வந்து கத்தாரை பார்த்து ரொம்ப இதா பேசுவோம், அப்படி இவ்வளவு பெரிய பொருளாதார பலம் வச்சிருக்கீங்க அப்படின்னு நம்ம பேசுற அளவுக்கு பொருளாதாரத்தில் நிறைவடைந்த ஒரு நாடு.
ம்.
அதே மாதிரி இப்ப அமெரிக்கா கிட்ட இருந்து அதாவது உங்களுக்கு கணக்கில்லாத ஆயுதங்களை வாங்கி குவிச்சு வச்சிருக்காங்க கத்தார். அப்போ இது ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா வந்து அவர்கள் தடுக்கிறதுக்கான காரணம் அதுதான். அதனாலதான் தடுத்தாங்க.
இப்போ அதே மாதிரி இப்போ வந்து இந்த இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தில் ஈரான் தொடர்ந்து இஸ்ரேலை வந்து தாக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் பாலஸ்தீனம் விடுதலை அடையுமா?
அதனுடைய நோக்கு இப்போ இஸ்ரேலை வந்து உங்களுக்கு வந்து பலவீனப்படுத்துவதற்கான நோக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, பாலஸ்தீன விடுதலையை வந்து முன்னிறுத்தி தான் வந்து இஸ்ரேலை பலவீனப்படுத்துறாங்க.
ம்
இஸ்ரேல் பலமாக இருக்கும் வரை பாலஸ்தீனத்திற்கு வந்து விடிவு கிடையாது.
ம்
இப்போ அரசியல் தீர்வு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா வந்து இவர்கள் எக்காரணம் கொண்டும் அதாவது இவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க, பாலஸ்தீனத்தை அழிப்பதற்காகவே இவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க அமெரிக்கா நாடு. அப்ப அவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பாத்தீங்கன்னா அவர்களுக்கு நட்ட கணக்குல தான் எழுத வேண்டி வரும். அப்போ இவர்கள் அங்க வந்து சண்டை போடுறதுக்கு இவர்கள் இல்லை, இஸ்ரேல் நாடு வந்து பலவீனமா இருக்கு, இப்ப இவர்களுடைய மீள் கட்டமைப்புக்கே அவர்களுக்கு பெரிய அளவுக்கு தேவைப்படுது. அப்படிங்கும்போது இந்த இது வந்து அந்த பாலஸ்தீன விடுதலை அப்படின்றது வந்து மிக எளிதாக நடைபெறும். அது ஒரு விஷயம் தான் அங்க இருக்கு முக்கியமா.
புரியுது. அதாவது ஈரான் வந்து இஸ்ரேலை தாக்குகிற ஒரு சூழ்நிலையில ஜோர்டான், சவுதி அரேபியா, எகிப்து இவங்களோட நிலைப்பாடு என்ன?
இப்போ உங்களுக்கு அங்க டர்க்கி இருக்கு இல்லைங்களா?
ஆ
டர்க்கியில வந்து உங்களுக்கு அவர்கள் வந்து நேட்டோல அங்கத்தினர். அங்க மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய நாடுகள்ல டர்க்கி மட்டும்தான் நேட்டோல அங்கத்தினரா இருக்காங்க.
சரி சரி.
இந்த நேட்டோ அப்படின்றது வந்து உங்களுக்கு இவர்களுடைய அந்த நேட்டோ நாடுகள் சம்பந்தமா வந்து பாத்தீங்கன்னா வந்து யாரா இருந்தாலும் எந்த ஒரு நாடு நேட்டோ நாடு தாக்கப்பட்டாலும் ஒட்டுமொத்தமா அந்த நேட்டோ படைகள் வரும். இந்த நேட்டோ படைகள் அப்படின்றது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கொலைகார படைகள் தான், எந்த லாஜிக்குமே இல்லை அவங்களுக்கு. அது ஒரு பாத்தீங்கன்னா ஒரு கூலிப்படை தான். அது எல்லாம் இந்த நாடு எல்லாமே சேர்ந்து உண்டாக்கி வச்சிருக்கிற ஒரு நேட்டோ படைகள் தான். இப்போ இந்த டர்க்கி அப்படின்றது பாத்தீங்கன்னா நேட்டோ படையின் ஒரு அங்கத்தினர். அப்போ அவர்கள் பாத்தீங்கன்னா மேலை நாட்டிடம் வந்து பாத்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு அனுசரிச்சு போகக்கூடிய எல்லா விஷயத்திலுமே இராணுவத்தில இருந்து பொருளாதாரத்திலிருந்து எல்லாம் அனுசரித்து போகக்கூடிய ஒரு நாடா டர்க்கி இருக்கு. எகிப்தும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு எகிப்தினுடைய அதிபர்ல இருந்து மக்கள் எல்லாருமே, ஆனா நீங்க இந்த டர்க்கில எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, எகிப்து எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, சவுதி அரேபியா எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, ஜோர்டான் எடுத்துக்கிட்டீங்கனாலும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக தான் குரல் கொடுக்குறாங்க. அங்க வந்து இன்னைக்கும் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, அப்பப்ப பண்றாங்க. அங்க இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய தூதரக அலுவலகத்துக்கு முன்னாடி பெரிய அளவுக்கு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. இந்த மாதிரி வந்து பாலஸ்தீனுடைய இனப்படுகொலையை நிறுத்துங்கன்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்போ இந்த அரசுகள் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய பொருளாதார நலனுக்காக இவர்கள் வந்து சார்ந்திருக்காங்க.
அமெரிக்காவை சார்ந்து இருக்காங்க.
ஆனா வந்து மக்கள் வந்து இதை வந்து ஏத்துக்கல இருக்காங்க, பாலஸ்தீனுக்கு ஆதரவா தான் இருக்காங்க.
பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக தான் இருக்காங்க.
இந்த நிலை வந்து உங்களுக்கு வந்து மக்கள் வந்து போராட்டம் வந்து பெரிய அளவுக்கு முற்றும் பொழுது கையற நிலையில அரசுகள் தள்ளப்படும்.
ஆமா,
அப்போ அரசுகள் வந்து பாத்தீங்கன்னா வந்து அவர்கள் இயல்பாகவே இந்த அமெரிக்காவிடமிருந்து பாலஸ்தீனத்திற்கான ஒரு விடுவுக்கு தான் அவர்கள் வந்து பேச முடியுமே தவிர வந்து மக்களை கடந்து அவர்களால எதுவும் பண்ண முடியாது.
பெரிய பேட்டை ரவுடி மாதிரி இருந்த இஸ்ரேல் திரும்ப அந்த ரவுடித்தனத்தை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அவர்கள் அந்த பிரீத்திங் டைம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா அதை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா வந்து கட்டாயமா அது செய்வாங்க. ஏன்னா தன்னுடைய அந்த மேலாதிக்கத்தை விட்டு கொடுக்கறதுக்கு மேலாதிக்கத்தை அனுபவித்தவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னைக்கு விட்டு தரக்க மனசு இருக்காது. அப்போ அதனுடைய அது ஒரு சைக்காலஜி, அது ஒரு இதுதான் பாத்தீங்கன்னா வந்து ஒரு உளவியல் அப்படிங்கும்போது அது ஒரு விஷயமும் இருக்கு. அவங்க பண்ணுவாங்க, பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா உங்களுக்கு இந்த ஈரான் இவ்வளவு பலம் பொருந்திய நாடா இருக்கும் அப்படின்றது வந்து அவங்க எதிர்பார்க்கல. அது பத்தாவதுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து இப்ப ஈரானுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா இவங்க இருக்காங்க, ரஷ்யா இருக்காங்க, சைனா இருக்காங்க, உங்களுக்கு கொரியா, வடகொரியா இருக்காங்க.
வடகொரியா இருக்கு.
ஆனா இந்த வடகொரியா வந்து இப்ப நேரடியாக வந்து இவர்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நாங்க சப்போர்ட் பண்றோம்னு சொல்லிட்டாங்க. வடகொரியா எந்த இது இருந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம், நாங்க கட்டாயமா வந்து ஈரான் பக்கம் நாங்க நிற்போம், அமெரிக்காவை துணிந்து எதிர்த்து நாங்கள் நிற்போம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வடகொரியாவுடையும் பெரிய அளவுக்கு ஏவுகணை பலங்கள் இருக்கு. இவர்களே அமெரிக்காவை பொறுத்த அளவுக்கு இன்னும் பழைய ரீதியில பாத்தீங்கன்னா வந்து விமானத்தை கொண்டு வந்து தான் பண்ணணும். பட் இவர்கள் வந்து கண்டமிட்டு கண்டம் பாயக்கூடிய ஏவுகணைகள் வச்சிருக்காங்க.
ஆமா, கிம் ஜாங் உன் அதை சோதிச்செல்லாம் பார்த்துட்டாரு.
அது சோதிச்செல்லாம் பார்த்துட்டாரு, கண்டமிட்டு கண்டம் பாயக்கூடிய ஏவுகணைகள் வச்சிருக்காரு.
ஆமா. அதுக்கு முன்னாடியே வந்து அமெரிக்காவை மிரட்டியும் இருக்காரு. ஒரு பட்டன்ல உன் நாட்டையே அழிச்சிருவேன் அப்படின்லாம் வந்து மிரட்டி இருக்காரு.
இப்ப இதற்கு ஈக்குவலா தான் பாத்தீங்கன்னா வந்து ஈரானும் இந்த மாதிரியான இந்த ஏவுகணைகள்லாம் வச்சிருக்காங்க.
ஆயுதங்களை வச்சிருக்காங்க.
இப்போ இதனுடைய வீடியோஸும் பாத்தீங்கன்னா இடையில வந்து விட்டுருக்காங்க. அதுல வந்து பெண்கள் அங்க வந்து ஒர்க் பண்றாங்க. இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா சும்மா இந்த ஏஐ வீடியோல இல்ல, ஈரானுடைய அதிகாரப்பூர்வமான வீடியோவை வெளியிட்டு இருந்தாங்க.
ம்
அவர்களுடைய இது பாத்தீங்கன்னா வந்து ஏவுகணை தயாரிப்புகள், அங்க இருக்கக்கூடிய ஒர்க் பண்றவங்க யாரெல்லாம் இதை வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த நீங்க சொல்ற மாதிரி சேம் பட்டன் சிஸ்டத்துல பாத்தீங்கன்னா அதுலதான் பண்றாங்க.
ம்
அங்க பெண்கள் பெரிய அளவுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க ஈரான்ல.
அது இப்ப இந்த காலத்துல வந்து எதையுமே நம்ப முடிய மாட்டேங்குது.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் மக்கள்லாம் வந்து ரோட்ல நின்றுக்கிட்டு ஈரான் நாங்க வந்து உன்னை வந்து பெக் பண்றோம், நீ நோ வார், நீ வந்து சண்டை போடாத அப்படின்னு சொல்லி மக்கள் பெக் பண்றாங்க ஈரான்ட்டுங்கிறது மாதிரி வீடியோ எல்லாம் வருது.
அது உண்மைதான்.
அதை கேட்டா வந்து சொல்றாங்க அது ஏஐல உருவாக்குனதுங்க, மக்கள்லாம் யாரும் இஸ்ரேல்ல அந்த மாதிரி வந்து ரோட்ல நின்று ஈரான்ட்ட கெஞ்சலை அப்படிங்கிறாங்க. இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் ஈரான்ட்ட வந்து பெக் பண்றாங்க. இதெல்லாம் வந்து ஏஐ வந்து மூலமா செஞ்சது அப்படின்னு வந்து நம்ம சொல்றாங்க. ஆனா அட் ஃபர்ஸ்ட் சைட் நம்ம பார்க்கும்போது ஒரு நிலைமை ரொம்ப மோசமா போச்சு போல இருக்கு, ராணுவமே ஈரான்ட்ட வந்து கெஞ்சுறாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு வந்து தோணுது. ஆனா உண்மையா வந்து ஈரானிடம் வந்து மண்டியிட்டு கெஞ்சுவது மாதிரி தான் ட்ரம்ப் பேசுறாரு. அதை நீங்க உணர முடியுதா?
அது அப்படிதான் பேசுறாரு தோழர். ஆனா கெஞ்சுற மாதிரி தான் பேசுறாரு.
கெஞ்சுறது மாதிரி தான் பேசுறாரு.
ஆனா அதெல்லாம் எதுவுமே உண்மை இல்லை, அனைத்துமே நாடகம்.
ம். ஓஹோ.
ஆமா, தனக்கு வந்து பாத்தீங்கன்னா அதை நான் எப்பொழுதுமே அவர்கள் அதை கை கொள்வாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒமர் முக்தார் இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா லிபியா வந்து இத்தாலிய ஏகாதிபத்தியத்திடம் அகப்பட்டு கிடக்குது.
ம். ம். முசோலினி காலகட்டத்தில்.
ஆமா, முசோலினி காலத்துல 20 வருடம் அவர் பாத்தீங்கன்னா முசோலினிக்கு வந்து தண்ணி கட்டுறாரு.
ம். ம்.
அவருடைய நாடு என்னுடைய நாடை விட்டு நான் எப்பொழுதுமே போக மாட்டேன், இறுதி வரை என்னுடைய நாட்டுக்கு வேண்டி நான் சண்டை போடுவேன், சண்டை போட்டு சாவனே தவிர உங்ககிட்ட சரண்டர் ஆக மாட்டேன் அப்படின்னு தான் சண்டை போடுகிறார். ஒரு இறுதி கட்டத்தில் அவர்கள் இதுக்கு தான் கூப்பிடுறாங்க, இந்த மாதிரி பேச்சுவார்த்தைக்கு தான் கூப்பிடுறாங்க. நம்ம வந்து சுமூகமா பேசி முடிக்கலாம்னு தான் கூப்பிடுறாங்க. அந்த பிரீத்திங் டைம்ல அவர்கள் தன்னை தயார்படுத்திக்கிறாங்க. இங்க வந்து இவர் வந்து கைது செய்யப்படுறாரு, இவரை தூக்குல போட்டுக் கொள்றாங்க.
ம்.
இது எப்பொழுதுமே நடக்கும். அதற்கான தயாரெடுப்புக்கு வேண்டி இவங்க இது ஒரு முறை அல்ல, ஜோ பைடன் இருக்கும் பொழுதும் இவர்கள் வந்து பல முறை மன்னிப்பு கேட்டிருக்காங்க. நாங்க கொஞ்சம் இப்ப விளைவிக்கிறோம் அப்படிம்பாங்க. சட்டனா பாத்தீங்கன்னா எதிர்பார்க்காத நிமிஷத்துல பாத்தீங்கன்னா வந்து அவருடைய போர் விமானங்கள் வந்து அட்டாக் பண்ணும்.
ஓஹோ.
இது அவங்க பண்ணுவாங்க. அப்ப அதனால வந்து இவர்கள் சரண்டர் ஆகிறது, உங்களுக்கு கெஞ்சுறது, அதனால வந்து நம்ம மகிழ்ச்சி அடையிறது, அதெல்லாம் வந்து நமக்கு நோக்கமா இருக்கவும் கூடாது, அது சரியாவும் இல்லை. எப்ப வேணாலும் இது வந்து நடக்கலாம். ஒரே விஷயம் தான் உங்களுக்கு, இது அரசியல் தீர்வு. உங்களுக்கு பாத்தீங்கன்னா அரசியல் தீர்வு அப்படின்றது உங்களுக்கு இந்த பாலஸ்தீன மக்களுக்கான விடுதலை, நிரந்தர போர் நிறுத்தம். ஒவ்வொரு முறையும் பாத்தீங்கன்னா வந்து ஐநா மன்றத்துல வந்து நிரந்தர போர் நிறுத்தம் வேணும்னு கேட்கும் பொழுது நிரந்தர போர் நிறுத்தம் வந்து குறைந்தபட்சம் பாத்தீங்கன்னா வந்து இந்த நாடுகள், அதாவது உங்களுக்கு ஈரான் வந்து நிரந்தர போர் நிறுத்தம் எல்லாம் கேட்கும் பொழுது இவர்கள் வந்து அதை வீட்டோ பண்ணிடுவாங்க. அமெரிக்கா வந்து நிரந்தர போர் நிறுத்தம் நாங்க ஒருபோதும் கொடுக்க மாட்டோம், அங்க போர் வேணும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி மனிதாபிமான உதவிகள் அங்க வேணும் அப்படின்னு வந்து ஏதாவது நாடுகள் பார்த்தீங்கன்னா வந்து அயர்லாந்து மாதிரி நாடுகளோ சவுத் ஆப்பிரிக்கா வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா வந்து வெளியிருந்து வைக்கும் பொழுது ஐநா மன்றத்தில் இதற்கான தீர்மானங்களை பேசும் பொழுது இவர்கள் வீட்டோ பண்ணி மனிதாபிமான உதவி வந்து இதுக்கு கொடுக்கவே மாட்டோம் அப்படின்னு வீட்டோ பண்ணி அதை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அப்போ உங்களுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து முழு வெற்றி அல்ல, உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு மைல்கல் அவ்வளவுதான் தவிர வந்து அவர்களை வந்து இவங்க மிரட்டி இருக்காங்க, எங்க வீட்டையும் ஆயுதம் இருக்கு, எங்கனாலையும் ஃபைட் பண்ண முடியும். ஒரு உலகத்துல ஒரு மித்து இருக்கு பாத்தீங்கன்னா வந்து ஒரு நம்பிக்கை, இஸ்ரேல யாருமே தொட முடியாது, இஸ்ரேலுக்குள்ள தான் அந்த வான் பாதுகாப்பு இருக்கு, அதையெல்லாம் கடந்து எதுவுமே பண்ண முடியாதுன்னு இருக்காங்க. ஆனா
தொழில்நுட்ப ரீதியாகவும் வந்து உலகத்திலேயே வந்து அதிக பிரெய்னி பீப்புள் எல்லாமே இஸ்ரேலில் தான் இருக்காங்க. இஸ்ரேலை வந்து யுத்தத்துல ஒருபோதும் யாராலும் வீழ்த்த முடியாது, அவ்வளவு பெரிய நவீன இராணுவ கட்டமைப்போடு இருக்கிற நாடு அது அப்படின்லாம் வந்து வர்ணிக்கப்பட்டுச்சு. ஆனால் இன்றைக்கு ஒரு நொடியில வந்து தகர்ந்து நிற்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அவங்கள்ட்ட ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறது இன்னைக்கு உலகத்துக்கு பட்டவர்த்தனமா வெளியில வந்து தெரியுது. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஈரான் இஸ்ரேலை அடிப்பதை ரொம்ப மகிழ்வோடு பார்க்கறாங்க அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
அது உண்மைதான் நீங்க சொல்றது. என்னன்னா உழைக்கும் வர்க்கம், இந்த உலகம் எங்கும் இருக்கக்கூடிய உழைக்கும் வர்க்கம் பாத்தீங்கன்னா வந்து இதை வந்து ஏத்துக்கிறாங்க. ஒரு பாட்டாளி வர்க்கம் அப்படின்ற ஒரு கேட்டகரி பாத்தீங்கன்னா வந்து இந்த இஸ்ரேல் தாக்கப்படுவதை ஏத்துக்கிறாங்க.
ம்
ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு வந்து இந்தியாவில இருந்தே இந்த அடானியினுடைய கம்பெனி ஹைதராபாத்ல இருக்கு. அங்கிருந்து கில்லர் ட்ரோன்ஸ் கொண்டு போகும் பொழுது இங்க இருக்கக்கூடிய பாட்டாளி வர்க்கத்தினர் அதை லோட் பண்ணல, அங்க குழந்தைகளை கொல்ல கொண்டு போகக்கூடிய ஆயுதங்களை நாங்க லோட் பண்ண மாட்டோம் அப்படின்னாங்க. இதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து இந்தியாவில இருந்தே ஒரு சரக்கு கப்பல் முழுக்க இந்த ராணுவ உபகரணங்களுடைய ஸ்பெயின் போயிட்டு தான் போகணும் இஸ்ரேலுக்கு பாத்தீங்கன்னா.
ம்
அங்க போகும்பொழுது அங்க இருக்கக்கூடிய யாருமே பாத்தீங்கன்னா அந்த கப்பலுக்கு வந்து ஒர்க் பண்ண மாட்டோம் அப்படின்ட்டாங்க. ஏன்னா அதுல முழுவதுமே ஆயுதம் இருக்கு, இந்த ஆயுதம் எல்லாம் குழந்தைகளை கொல்ல கொண்டு போயிட்டு இருக்காங்க, அதனால நாங்க வேலை பண்ண மாட்டோம் அப்படின்னாங்க. அப்ப என்னைக்குமே வந்து பாட்டாளி வர்க்கம் பாத்தீங்கன்னா வந்து இந்த படுகொலைகளுக்கும் இந்த அநீதிகளுக்கும் துணை போறது இல்லை. அதனால இவர்கள் வந்து இஸ்ரேல் அப்படின்றது வெறும் அநீதி தான் செஞ்சுட்டு இருக்காங்க அன்றிலிருந்து இன்று வரை. அன்றெல்லாம் தெரியாமல் இருந்தது. கிட்டத்தட்ட 77 வருடம் ஆயிருச்சு அந்த மண்ணில் அவர்கள் அநீதியை நிகழ்த்த தொடங்கி 77 வருடம் இன்னைக்கோட பாத்தீங்கன்னா வந்து இதுவரை பாத்தீங்கன்னா வந்து வெளியே தெரியல அப்படின்றது பாத்தீங்கன்னா அன்னைக்கெல்லாம் வந்து சமூக வலைதளங்களோ எதனுடைய வளர்ச்சியும் இல்லை. அப்படி இருந்தாலுமே உங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா இஸ்ரேல் நாடு மிகப்பெரிய ராணுவ தணிக்கை பண்றாங்க.
இல்லை,
இன்னைக்கும் தன்னுடைய நாட்டில் நிகழ்ந்த அவலங்களை வெளியில் காட்டுறதுக்கு அவங்க ராணுவ தணிக்கை செஞ்சிருக்காங்க. ஓப்பனாவே அவங்க டிக்ளேர் பண்ணிருக்காங்க, நம்ம நாட்டுல நடந்திருக்கக்கூடிய இந்த அவலங்களை யாராவது வந்து இது காணொலி எடுத்தோ இல்ல போட்டோ எடுத்தோ நீங்க பரப்புனீங்கன்னா வாழ்நாள் சிறை தண்டனை உங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து ராணுவ தணிக்கை பண்றாங்க. CNN சேனலுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து அவர்கள் வந்து பெரிய அளவுக்கு வந்து வார்னிங் கொடுத்து உள்ளே விடலை. இந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா அதையெல்லாம் மீறி வரக்கூடிய வீடியோஸ் தான் நமக்கு வந்து அங்க பேரழிவு வந்துட்டு இருக்கு. பேரழிவு வீடியோஸ் நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம். பேரழிவு எல்லாம் வந்திருக்கு. ஆனா யூதர்களை பொறுத்தளவுக்கு ஒரு விஷயம் இருக்கு, அவர்கள் பொய் சொல்வதில், யூதர்கள் அப்படின்றது மன்னிக்கணும், சியோனிஸ்டுகளை பொறுத்தளவுக்கு ஒரு விஷயம் இருக்கு, பொய் சொல்வதில் வல்லுவர்கள் அவர்கள், வல்லுநர்கள், மிகப்பெரிய வல்லுநர்கள். பொய் சொல்வதிலும் தன்னுடைய இழப்பை காட்டிக்காம தன்னை வந்து அப்படியே ஒரு தௌலத்தா வச்சுங்களேன் அப்படி காட்டிக்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து அவர்களுக்கு நிகர் அவர்கள் தான். அதுல எந்த வித ஒரு மாற்று கருத்துள்ள சியோனிஸ்டுகள் தான். ஆனா அவர்கள் வந்து இந்த உலகம் சொல்ற உலகம் கூடி வேண்டாம் பாத்தீங்கன்னா வந்து அவர்களை நம்பக்கூடிய இந்த மதவாதிகள் மத நிறுவனங்கள் சொல்வதை போல அப்படியெல்லாம் கிடையாது. இந்த உலகத்தில் எல்லோராலும் எல்லாமே முடியும். அதே அப்படியே தான் நம்ம பட்டியல் போடணும் அப்படின்னா வந்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த கண்டுபிடிப்பும் வெறும் யூதன் மட்டும் கண்டுபிடிக்கல, எல்லோருமே கண்டுபிடிச்சிருக்கோம்.
ஆமா ஆமா,
அது ஒரு விஷயம் இருக்கு. இது வெறுமனே உங்களுக்கு வந்து ஒரு கட்டமைக்கப்பட்ட இவர்களுடைய ஆக்கிரமிப்புக்காக இவர்களுடைய கொள்ளையடிப்பதற்காக கட்டமைக்கப்பட்ட ஒரு பிம்பமே தவிர இந்த பிம்பத்தை உடைச்சு காட்டிட்டாங்க.
புரியுது.
ரொம்ப சிம்பிளா வந்து ஈரான் உடைச்சு காட்டிட்டாங்க. அப்ப ஈரான் யாரு, இஸ்ரேல் யாருன்னு கேட்டீங்கன்னா ஈரான் அப்படின்றது பாத்தீங்கன்னா வந்து உழைத்து வாழக்கூடிய ஒரு இனமா தான் அது இருக்கு. பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட இனமா தான் இருக்கு. அவர்கள் உழைத்து அவர்களுடைய உழைப்புல அவர்களுடைய வளத்துல வந்து அவர்கள் அவர்களுடைய நாட்டை மேம்படுத்தியிருக்காங்க. ஆனா இஸ்ரேல் முழுக்க முழுக்க அமெரிக்காவையும் பிரிட்டனையும் ஜெர்மனியும் சார்ந்து நிற்கிறாங்க. ஒவ்வொரு ஆயுதமும் அமெரிக்கா கொடுத்த ஆயுதம் தான். இன்னைக்கு இவர்கள் வந்து தாக்கக்கூடிய ஒவ்வொரு ஆயுதம் இவர்களுடைய சொந்த ஆயுதம் தான், ஈரானுடைய ஆயுதம் தான்.
அவர்களே உற்பத்தி செய்தது.
ஆமா, ஆமா, இவர்கள் முழுவதுமே இவர்களுக்கு தேவையான பாத்தீங்கன்னா வந்து F-35 விமானத்திலிருந்து F-17 விமானம் வரை அனைத்துமே அமெரிக்கா கொடுத்ததுதான்.
புரியுது.
அப்ப யார் இதுல வந்து பாத்தீங்கன்னா எதற்காக இந்த பொய்யை வந்து இந்த உலகத்துக்கு முன்னாடி இவர்களை வந்து சியோனிஸ்டுகளை தவிர இந்த உலகத்துல அறிவாளிகள் இல்லை அப்படின்னு ஏன் இது பண்ணணும்? இதை வந்து ரொம்ப தூரம் போக வேண்டாம். நீங்க வந்து இந்த திராவிடர் கழகத்துல வந்து அருள்மொழி இருக்காங்க இல்லைங்களா, அவங்க பேசுறாங்க.
ம்
அதாவது இவர்கள் வந்து பிறப்பால் யாரும் உயர்வில்லை தாழ்வில்லைன்னு ஒரு விஷயம் சொல்றதெல்லாமே இருக்கிறவங்களே பேசுறாங்க.
ம்
யூதர்கள் வந்து அறிவியல் சிறந்தவர்கள், அவருடைய புத்தி கத்தியின் முனையை விட அவர்களுடைய புத்தி வந்து கூர்மையானது, இப்படி எல்லாம் அவங்க பேசுறாங்க.
கூர்மையானது.
எந்த கணக்குல இவர்கள் வந்து சமூக நீதி பேசுறாங்க, சமதர்மம் பேசுறாங்க, எனக்கு புரியல.
புரியுது புரியுது. இவங்கெல்லாம் வந்து சியோனிஸ்டுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து புரிய வருது. சரிங்க தோழர், இந்த இஸ்ரேல் ஈரான் சிக்கல், அதில் ஈரான் வந்து எந்த அளவுக்கு தன்மானத்தோடு தனித்து நின்று உழைத்து இன்னைக்கு வந்து உலக அரங்கில் தலை நிமிர்ந்து நிற்கிது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வந்து எடுத்து சொன்னீங்க. எங்களை அரங்கத்துக்கு வந்து எங்களோடு உரையாடிய உங்களுக்கு நன்றி.
எனக்கு வாய்ப்பளித்த என்னுடைய மக்களின் அவலங்களை வெளியில் கொண்டு வர வாய்ப்பளித்த உங்களுக்கு என்னுடைய அன்பு நன்றி.